குடல் இறக்கம் ஹெர்னியா. ஹெர்னியா என்றால் என்ன? குடல் இறக்கம் எதனால் வருகிறது? ஆண்களுக்கு மட்டும் வருமா இல்லது பெண்களுக்கும் வருமா? வயதானவர்களுக்கு மட்டும்தான் வருமா இல்லது குழந்தை முதல் வருமா? இது போன்ற கேள்விகள் வந்து பொதுவாக மக்கள் மனதில் எழும். ஹெர்னியா எங்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நம்மளோட அடிப்பகுதியில் வந்து வருவாங்க. கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க, ஃபெமரல் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க, அம்பலிக்கல் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க, இதே போன்று லம்பார் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க, அதே போன்று நம்மளுக்கு அயோட்டஸ் ஹெர்னியா என்று சொல்லுவாங்க. ஏன் வந்து நம்மளுடைய மூளை வந்து மூளை மண்டை ஓட்டுக்கு விட்டு வெளியே வந்தா கூட பிரெயின் ஹெர்னியேஷன் வந்து சொல்லுவார்கள். இது போன்று வந்து நம்ம நிறைய ஹெர்னியாக்கள் நம்ம வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது வந்து ஒரு பொருள் வீக்னஸ்னால அந்த பொருள் அந்த இடத்தை விட்டு வெளியேறும் பொழுது அதை தான் நாம் ஹெர்னியா என்று சொல்வோம், குடலிறக்கம் என்று சொல்வோம். குடலிறக்கம் எங்கெல்லாம் வரும்? ஈரல், சிறுகுடல், பெருங்குடல், பெண்களுக்கு என்றால் வந்து கர்ப்பப்பை, அதாவது நம்ம அப்டாமினல் கேவிட்டிக்குள்ள இருக்கிற அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வீக்னஸ்னால வந்து அந்த மசில்ல வந்து பியர்ஸ் பண்ணிட்டு வெளியில வந்து ஒரு பல்ஜ் மாதிரி நீங்க பார்ப்பீங்க. ஸோ அதுதான் நம்ம ஹெர்னியா என்று கேள்விப்பட்டிருப்போம். சில நேரங்களில் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸா சர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. வந்து வேறொரு காரணத்துக்காக நம்ம வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை செய்திருப்பார்கள். அந்த நேரத்தில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், அந்த மசில் ஸ்ட்ரென்த் எல்லாம் வீக் ஆயிருக்கும். அந்த மசில் ஸ்ட்ரென்த் வீக் ஆனதுனால அது வழியா வயிற்றுக்குள்ள இருக்கும் இந்த குடல் இது போன்ற கொழுப்பு பகுதிகள் வந்து வெளியே வரும். இதை நம்ம ஹெர்னியா என்று சொல்லுவோம். ஜென்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா நிறைய நேரம் நின்றுட்டு இருக்கிறது, அதே நேரத்தில் நிறைய வெயிட் லிஃப்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. அதே போன்று லேடிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வெயிட் முக்கிய காரணம். மசில் வந்து ஓவரா ஸ்ட்ரெச் ஆயிடும். குறிப்பிட்ட நேரத்தில் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிரெக்னன்சி அட்டன் பண்ணுவாங்க. அந்த நைன் மந்த்ஸ் பீரியடு இந்த மசில் ஓவரா ஸ்ட்ரெச் ஆகும். இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக அவர்களுக்கு வந்து இந்த அப்டாமினல் மசில் வீக்னஸ் நிறைய வரும். பாத்தீங்கன்னா நிறைய மசில் லாக்ஸிசிட்டி வரும் வந்து. ஸோ தொலை தொலைன்னு இருக்கும் வந்து. இந்த மசில் வீக்னஸ் இருக்கும்போது அந்த டைட்டானா வந்து க்ளோஷர், அந்த டைட்டான கம்பார்ட்மெண்ட் ஜோன் வந்து ப்ரிவெண்ட் ஆகிட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த வயிற்றுக்குள் இருக்கும் வந்து குடல் போன்ற பொருட்கள் வந்து வெளியே வந்து உங்களுக்கு வந்து ஹெர்னியாவை போன்று உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக வந்து வயிற்றில் இருக்கும் சிறு குடலாகட்டும் பெருங்குடலாகட்டும் நார்மல் பொசிஷன்லேருந்து வெளியில வரும்போது அது ஒரு சின்ன ஹோல்ஸ் வழியாக தான் அது வெளியில வந்து பியர்ஸ் பண்ணிட்டு வரும்போது அது அடைப்பு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்களில் அந்த அடைப்பு வந்து அதிகமாகி நீங்க மோஷன் போறதுக்கு டிஃபிகல்ட் இருக்கும், வாமிட்டிங் கண்டினியூஸா வரும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அந்த வெளியேறினா அந்த சர்டன் சின்ன ஒரு பகுதி மட்டும் வந்து அழுகுவதற்கு கேங்க்ரீன் நோக்கி போகிவிடும். வந்து ஸோ இதெல்லாம் நாம் வரக்கூடாது என்பதற்காக தான் ஹெர்னியா வந்தால் ஒரே ஒரு ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுறோம், ஹெர்னியா ரிப்பேர். ஸோ அறுவை சிகிச்சை செய்து அந்த ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் ஆன இடத்துல ஒரு மெஷ் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணிடுவோம். இது ஓப்பன் மெத்தட்லையும் பண்ணுறோம். இப்போ நவே டேஸ் வந்து லேப்ராஸ்கோபிக் வந்து அட்வான்ஸ் ஆனதுனால வந்து லேப்ராஸ்கோபிக் மெத்தட் மூலியமா அதே மாதிரி மெஷ் ரிப்பேர் பண்ணுறோம். வந்து உணவு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகள், இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸு இது போன்ற உணவுகள் வந்து நம்ம எடுக்கும் பொழுது என்ன ஆகுன்னா நம் ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவு அதிகமாகி இது வந்து என்ன ஆகும்னா மசில்ல வந்து லேயர்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு வீக்னஸ் ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து ஸ்மோக்கர்ஸ் வந்து ஒரு பெரிய இதுல வந்து முக்கியமான காரணமா நின்றுடும். வந்து எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்மோக்கர்ஸ்க்கு வந்து இந்த நிக்கோட்டினோட எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரத்த குழாய்களோட வெசல் வந்து நிக்கோட்டினை வந்து சுருக்கிடும். ஃபர்தரா வந்து பிளட் ஃப்ளோ இருக்காது. அதனால் மசில் வீக்னஸ் வந்து சதைக்கு தேவையான ரத்தம் உங்களுக்கு கிடைக்காததுனால ஆக்சிஜன் புவர் ஆகுறதுனால வீக்னஸ் நோக்கி போகும். அதே மாதிரி ஸ்மோக்கர்ஸ் ரொம்ப நாள் எடுக்கிறதுனால கொலாஜன் டெஃபிஷியன்சி வரும். வந்து கொலாஜன் ஃபோர் டெஃபிஷியன்சி என்று சொல்வார்கள். இது வந்து நம்மளோட மசிலை வந்து ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு பொருள் வந்து இருக்கும். இது வந்து ஸ்மோக்கர்ஸ்ல வெகுவாக பாதிக்கப்படுவதனால் இந்த ஸ்ட்ரென்த் போகிறதுனால நம்மளுக்கு வரும். பாத்தீங்கன்னா ப்ரிவென்ஷன், நீங்க ப்ரிவென்ட் இதை தடுப்பது எப்படி அப்படி என்று உங்களுக்கு ஒரு பொதுவான கேள்வி வந்து வரும். தடுப்பது ஸ்மோக்கர்ஸா இருந்தா அவாய்ட் பண்ணணும், வெயிட் அதிகம் போடாத பாத்துக்கணும், எக்ஸசைஸை வந்து ரொம்ப ஓவரா நீங்க பண்ணக்கூடாது. எக்ஸசைஸை வந்து enormous exercise, enormous weight lifting இது போன்ற வந்து நான் எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஜென்ரலாகவே மசில் வீக்னஸ் ஏற்படும் வந்து. அதே மாதிரி வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் காஃப் இருக்கும் சில பேருக்கு, நிறைய நாள் காஃப் இரும்பிக் கொண்டே இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஜென்ரலாக அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுறதுனால சான்சஸ் வந்து என்ன ஆகும்னா அப்டாமினோட கேவிட்டியில் இருக்கிற அந்த மசிலோட எந்தெந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீக்னஸ் ஏற்படும் அது வழியா ஹெர்னியா ஆகும். நல்லா வந்து ஃபேட்டி மீல் அது மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், அதுதான் நல்லது. மற்றபடி வந்து ஜென்ரலா வந்து நட்ஸ் எல்லாம் நீங்க நல்லா சாப்பிடலாம். மசில் ஸ்ட்ரென்த்துக்கு ஒரு அளவான எக்ஸசைஸ் பண்ண வேண்டும் வந்து. அதே மாதிரி வெயிட் அதிகமா தூக்குறது, ரொம்ப நேரம் தூக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிக்கிறது ஹெர்னியாவுக்கு வந்து ப்ரிவென்ஷனுக்கு உண்டான முக்கிய காரணங்கள்.